Hello viewers, இன்றைய ஆரோக்கிய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது பாதாம் பருப்பினுடைய சிறப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஊற வைத்த பாதாமை நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் பொழுது அல்லது தினசரி பயன்பாட்டை பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் என்னென்ன மாற்றங்கள் வந்து ஏற்படுது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கிது அப்படின்றதான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ஊற வைத்த பாதாம் பார்த்திங்கன்னா எளிதில் செரிமானமாகக்கூடிய தன்மை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊற வைத்த பாதாமில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து கொடுக்குது அப்படின்னே சொல்லணும். நட்ஸை பற்றி நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இருந்தாலுமே கூட அதனுடைய மருத்துவ பயன்களை நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது தான் அதை நம்மளுடைய அன்றாட பயன்பாடுகளில் நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிப்போம். அதாவது ஏராளமான நார்ச்சத்துக்கள் மற்றும் புரோட்டீன்கள் இருக்கக்கூடிய ஒரு பருப்பு வகை அப்படின்னா அது பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு மட்டும்தான். இயற்கையில் விளையக்கூடிய பல பருப்பு வகைகள் எல்லாமே வந்து நம்மளுடைய உடல் நலத்துக்கு நன்மையை தரக்கூடியது தான். அந்த வகையில் எல்லாமே வந்து உண்ணக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பருப்பு அப்படின்னா ஆல்மண்ட் தாங்க. ஸோ இந்த பாதாம் பருப்பு எண்ணிலடங்காத பல சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. பொதுவாக பாதாம் பருப்பில் விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸுகள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ இதை நம்ம அன்றாடம் வந்து பயன்படுத்தும் பொழுது நம்முடைய உடலுக்கும் எதிர்பாராத நிறைய நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த பாதாமை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா தினசரி ஒரு ஐந்து இல்லைன்னா ஆறு அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். ஸோ அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பருப்புகள் வந்து தினசரி வந்து எடுத்துக்கலாம். அதை தாண்டி இதை அதிக அளவில் உட்கொள்கிறதும் பார்த்திங்கன்னா ஆபத்தானது தான். ஸோ எதையுமே வந்து நம்ம அளவோடு எடுத்துக்கும் பொழுது நிறைய ஆரோக்கியத்துக்கான பலன்கள் வந்து கிடைக்கும். உணவே மருந்து அப்படின்ற கான்செப்டில் தான் நம்மளுடைய உணவுப் பொருட்களானது இருக்கணும். எது சாப்பிட்டாலுமே அளவோடு சாப்பிடணும். நம்ம சாப்பிடக்கூடிய அளவும் சாப்பிடக்கூடிய பொருட்களுடைய தரமும் தான் நமக்கு மருந்தாகவே வந்து செயல்படுது. அளவுக்கு மீறி நம்ம சாப்பிட்றது ஆபத்தான ஒரு விஷயம்தான். ஸோ பாதாம் பருப்பை நம்ம அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் அப்படியே சாப்பிட்றத விட ரொம்ப நிறைய பலன்கள் எதில் இருக்குது அப்படின்னா அந்த பருப்பை நல்லா ஊற வச்சு சாப்பிட்றது தான். ஊற வச்சு அதனுடைய தோலை நீக்கிட்டு நீங்கள் சாப்பிடும் பொழுது உடலுக்கு மிகப்பெரிய ஆரோக்கியம் வந்து கிடைக்கும். இந்த ஒரு கருத்து உண்மை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் மறக்காம வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பாதாம் பருப்பை தினசரி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஊற வைத்த பாதாம் பருப்பு எளிதில் வந்து செரிமானம் ஆகிடும். அதனால் ஊற வச்சு நீங்கள் வந்து சாப்பிடலாம். மேலும் ஊற வைத்த பாதாம் பருப்பில் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய தோலை நீக்கிட்டு சாப்பிடணும், அதுதான் வந்து நல்லது. அதே போல தான் சருமத்தில் ஒரு என்சைம் அப்படின்ற ஒரு தடுப்பான் இருக்குது. அதை வந்து உறிஞ்சுதல், செரிமான செயல்முறை இது எல்லாத்தையுமே வந்து பாதித்து கொடுக்கும். அதே போல் இந்த ஊற வைத்த பாதாமில் நிறைய விட்டமின் பி மற்றும் ஃபோலிக் அமிலம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா புற்றுநோயை வந்து எதிர்த்து போராடுவதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு பருப்பு வகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அன்றாடம் நீங்கள் வந்து ஒரு ஐந்து பருப்பை மட்டும் நைட்லேயே ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா புற்றுநோய் கண்டிப்பாக உங்களுக்கு வரவே வராது. அந்த புற்றுநோய் உருவாகுவதற்கான செல்களை வந்து எதிர்த்து இது வந்து போராடும். அதனால் இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதனால் எது செஞ்சாலும் நம்ம பார்த்து பார்த்து தான் வந்து செய்யணும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு ரொம்ப பிடிக்கும், நிறைய சாப்பிடுவாங்க.
நிறைய குழந்தைகளுக்கும் வந்து இந்த நட்ஸ் வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால் யாரும் வந்து இது வேணாம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அதே போல் தான் இந்த பாதாம் எப்படி எல்லாத்துக்கும் பிடித்தமானதாக இருக்குதோ அதே போல் இதில் நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. அது உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த தீர்வை வந்து இந்த பாதாம் பருப்பு கண்டிப்பாக கொடுக்குது. தினமும் அஞ்சு பருப்பு சாப்பிட்டாலே போதும், கொலஸ்ட்ரால் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஸோ கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஃபேட்டாக இருக்கேன், எனக்கு உடம்புல வந்து நிறைய கொழுப்பு இருக்குது அப்படின்றவங்களாம் நீங்கள் அதிகமாக அதுக்கு மருந்து மாத்திரைகளோ வேறு எந்த விதமான விஷயங்களையும் எடுத்துக்காமல் தினசரி ஐந்து பாதாம் பருப்பை நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் வந்து குறையிறத நீங்களே பார்க்க முடியும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அதாவது நம்ம உடம்புல ஃபஸ்ட்டு ஆரம்ப வயசுலேருந்து முதிர்வு வரைக்குமே எல்லா வித நோய்களுக்குமே ஒரு சிறந்த மருந்தாக இந்த பாதாம் பருப்பு வந்து செயல்படுது. மேலும் பாதாமில் நிறைய கால்சியம் இருக்குது. ஸோ கால்சியம் இருக்கிறதுனால அது வந்து புற்றுநோயை எதிர்த்து போராடும். அந்த புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய விட்டமின்களும் இந்த பாதாமில் தான் அதிகமாகவே இருக்குது. இது இல்லாமல் பாதாம் பருப்பை நீங்கள் தினசரி சாப்பிட்றதுனால உங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கவே இருக்காது, சுவாச கோளாறு ஏற்படாது, இரும்பல், இதய நோய்கள், சர்க்கரை நோய், சரும கோளாறு, தேக பிரச்சனை, சொரியாசிஸ், பல் பாதுகாப்பு, இரத்த சோகை, ஆண்மை குறைவு, பித்தப்பைக்கல், இது போல் நிறைய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு இந்த பாதாம் பருப்பு தாங்க ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை எல்லாமே வந்து பலரும் பார்த்திங்கன்னா இந்த விஷய காரணங்கள் வந்து தெரியாமலேயே வந்து பாதாம் பருப்பை வந்து விரும்பி சாப்பிட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாமலேயே அவங்க நல்லதை வந்து எடுத்துக்கிறதுனால அவங்களுடைய உடல்லையும் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்குது. ஸோ மேற்சொன்ன காரணங்கள் எல்லாமே வந்து பலரும் வந்து அடையணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஒரு தினசரி உணவில் பாதாம் பருப்பை வந்து சேர்த்துக்கோங்க. பாதாம் பருப்பில் பார்த்தீங்கன்னா தோராயமாக முப்பது கிராம் பாதாம் எடுத்தீங்க அப்படின்னா அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். கலோரி வந்து நூற்றி அறுபத்தி மூணு இருக்குது, நார்ச்சத்து மூணு புள்ளி அஞ்சு கிராமும், புரதம் ஆறு கிராமும், கார்பஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம், கொழுப்பு பார்த்திங்கன்னா பதினாலு பதினாலு கிராம் தான் இருக்குது. முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து பரிந்துரைக்கப்பட்ட விட்டமின்கள் இருக்குது, விட்டமின் இ இருக்குது, தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் பரிந்துரைக்கப்பட்ட மெக்னீஷியம் இருக்குது. இது போல் பல நன்மைகள் பல சத்துக்கள் வந்து பெற்றிருக்கக்கூடியதாக இந்த பாதாம் பருப்பு இருக்குது. இந்த பாதாம் பருப்பை தினமும் நீங்கள் சாப்பிட்றதுனால கண்டிப்பாக ரத்த சோகை இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கிளியர் ஆகிடும். ஸோ உடலில் ஓடக்கூடிய ரத்தம் சீரான முறையில் இருக்கணும். ரத்தத்தில் சரியான விகிதத்தில் எல்லா சத்துக்களும் இருக்கணும். இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது ரத்தத்தில் வெள்ளை மற்றும் சிவப்பு அணுக்களை வந்து பெருக்கக்கூடிய சக்தி பாதாம் பருப்புக்கு நிறையவே இருக்குது. அதனால் தினமுமே வந்து சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரத்த சோகை பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக வந்து விடுபட முடியும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சரும பொலிவு. யாரெல்லாம் ரொம்ப யங்காக இருக்கணும், ஃபேஸ் வந்து நல்ல க்ளோவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வேறெல்லாம் எந்த க்ரீமுமே போட தேவையில்ல. உடலில் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து காக்கிறதுக்காக அவசியமாக மேல்புற தோல் வந்து செயலாற்றுது. இது உண்மையான ஒரு விஷயம். ஸோ உள்ளே நல்லா இருக்கிறதுக்காக நீங்கள் பாதாம் பருப்பை வந்து நீங்கள் சாப்பிடுங்க. பாதாம் பருப்பில் தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குது, புத்துணர்வு வந்து கொடுக்கும். ஸோ நிறைய ரசாயனங்கள் அதில் அதிகமாக இருக்குது. இது மாதிரி நல்ல ரசாயனங்கள் இருக்கிறதுனால இது தோலுக்கு பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு பளபளப்பை வந்து கொடுக்கும். மேலும் உடம்புக்கு நல்ல ஒரு வலு கொடுக்கும். பாதாம் பருப்பில் அதிக அளவு புரதம் இருக்குது, விட்டமின் சத்துக்கள் இருக்குது. ஸோ இது அதிக அளவு உண்ணக்கூடியவர்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள் இது எல்லாமே வந்து நல்ல ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். அதிக அளவு ஆற்றலும் வந்து கிடைக்கும். மேலும் இதயத்தை வந்து பாதுகாக்கிறதுல பாதாம் ரொம்ப பங்கு எடுத்துக்குது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஃபேட் வந்து கரெக்டாக இருக்கணும். நிறைய ஃபேட் நிறைந்த உணவுகளை அதிகமாக உண்ணக்கூடியவர்களுக்கு இதய சம்பந்தமான நோய்கள் வந்துடும். ஸோ இது வராமல் இருக்கணும் அப்படின்னா பாதாம் பருப்பு தான் உங்களுக்கு சிறந்த தீர்வாக இருக்கும். ஏன்னா உங்கள் உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் வந்து அறவே போகணும் அப்படின்னா இந்த பருப்பு நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்க. இதய நோய்கள் கண்டிப்பாக வந்து ஏற்படாது. அடுத்ததாக மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, உடல்நலத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளும் நார்ச்சத்துக்களும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் அதிகம் எடுத்துக்கிறதுனால தான் உங்களுக்கு மலச்சிக்கல் வந்து ஏற்படுது. குறிப்பாக பானிபூரி, மசாலா உணவுகள், இது மாதிரி மோசமான உணவுகளை எல்லாம் நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு உடல் வந்து டேமேஜ் ஆகிடும். ஸோ இந்த பாதாம் பருப்பில் உணவை செரிக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகமாக இருக்குது. அதில் அதிகமாக உண்ணக்கூடியவர்களுக்கு குடல் சார்ந்த அத்தனை குறைபாடுகளும் வந்து சரியாக போயிடும். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை அப்படின்றது ஏற்படவே ஏற்படாது. மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்கனவே இருக்கக்கூடியவர்கள்லாம் தொடர்ந்து நீங்கள் தினமும் அஞ்சு முதல் எட்டு பாதாம் பருப்புகளை ஊற வைத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க, சரியாக போயிடும். பிற மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படின்னா பாதாமினுடைய தோலில் இருக்கக்கூடிய ஃப்ளவென்டியர்ஸ் மற்றும் விட்டமின் இ சத்தானது இதய நோயை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நூறு கிராம் பாதாமில் ஐம்பத்தெட்டு சதவீதம் தான் கொழுப்பு இருக்குது. ஆனால் அது எல்லாமே நல்ல கொழுப்பு தான். ஸோ பாதகம் இல்லாத ஒரு பருப்பு அப்படின்னா அது பாதாம் பருப்பு தான். இதய நோய் இருக்கக்கூடியவங்க வாரத்தில் அஞ்சு நாட்கள் பாதாம் பருப்பை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது அவங்களுக்கு மாரடைப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கான அபாயத்தை வந்து ஐம்பது சதவீதமாக வந்து குறைத்து கொடுக்கும். பாதாமில் நல்ல கொழுப்புகள் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பயப்படாமல் வந்து எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் கண்டிப்பாக இந்த பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா பாதாம் பருப்புகளில் கெட்ட கொழுப்புகள் அதிகம் இல்லை அப்படின்றதுனால உடல் எடை வந்து கண்டிப்பாக குறைஞ்சிடும். பட்னி கிடக்கிறத விட உணவுக்கு இடையே ஒரு சில பாதாம் பருப்புகளை எடுத்துக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து உடல் எடை ஏறாமல் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். மேலும் இந்த பாதாமை நீங்கள் தினசரி எடுத்துக்கும் பொழுது மூளையை வந்து பலப்படுத்தி கொடுக்கும். வயதோகியத்தில் வரக்கூடிய அல்சீமர் நோய் அப்படின்ற மறதி நோயை தவிர்க்கிறதுக்கு பாதாம் பெரும் பங்கு எடுத்துக்குது அப்படின்றதுனால அதை இளம் வயதில் வந்து நீங்கள் சாப்பிட்டு பழகுங்க. முறையாக பாதாம் சாப்பிடக்கூடிய பிள்ளைங்க மூளை பார்த்திங்கன்னா எப்போதுமே நல்லா ஆக்டிவாக இருக்கும். பாதாமில் இருக்கக்கூடிய ரிபோப்ளேவின் அப்படின்ற ஒரு பி அப்படின்ற விட்டமின் இருக்குது. ஸோ எல்கான்டினைட் அப்படின்ற அமினோ அமிலமும் இருக்குது. இந்த ரெண்டுமே மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்து புத்தி கூர்மைக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ நம்முடைய நரம்புகளுடைய இயக்கத்துக்கும் பாதாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தலைமுடி வந்து அதிகமாக கொட்டிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் கண்டிப்பாக இந்த பாதாம் எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பில் மெலனின் மற்றும் கேரட்டின் புரதங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ பாதாம் பருப்புகளை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா தலைமுடி உதிர்றது குறைபாடு நின்றும். மேலும் இளம் வயதிலேயே தலைமுடி நரைக்கிறது இது பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். இந்த மாதிரி நிறைய தீர்வுகள் வந்து பாதாம் பருப்பு கொடுக்குது. அதனால் முறையாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய ஆரோக்கிய சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.